ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ மூலியமாக கிடைச்ச சம்பளத்தை பிஆர் ஏஜென்சிக்கு கொடுத்துட்டாங்க அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு பலருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்த அர்ச்சனாவோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா இது வயித்தெரிச்சலில் கதறவங்களுடைய குரல் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் வந்துட்டு வைல்ட் கார்டாக உள்ள வந்த அர்ச்சனா வந்துட்டு டைட்டிலை ஜெயிச்சாங்க. அர்ச்சனாவுக்கு பார்த்தீங்கன்னா பரிசு தொகையாக ஐம்பது லட்சம் பணமும் ஒரு காரும் பார்த்தீங்கன்னா பரிசாக கிடச்சிது. அதே போல் பதினஞ்சு லட்சம் மதிப்புள்ள ஒரு வீட்டு மனையுமே வந்துட்டு பரிசாக கொடுக்கப்பட்டது. அர்ச்சனாவுக்கு டைட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா முடிவு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு டைட்டிலை வெல்ற தகுதியே இல்லை. இது அநியாயமான வெற்றி. பக்கா பிஆர் டீம் இருந்ததால தான் அவங்க டைட்டிலை ஜெயிச்சிட்டாங்க. பிஆர் அப்படிங்கிறது கேம் ஷோ கிடையாது, வியாபாரம். இந்த மாதிரியா அர்ச்சனா நிரூபிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா அர்ச்சனாவை பலருமே சோஷியல் மீடியாவில் வந்துட்டு விளாசுறாங்க. வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா காசு கொடுக்கறத அர்ச்சனா நிறுத்திட்டாங்க போல. அதனால தான் பிஆர் டீம் வேலை செய்கிறத இப்போ நிறுத்திருச்சு அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் அர்ச்சனா வெற்றிக்காக தீயா வேலை செஞ்ச பிஆர் ஏஜென்சியோட சம்பளம் மட்டும் பதினஞ்சு லட்சமா. பிக் பாஸ் வீட்டில் எழுபத்தி ஏழு நாட்கள் அர்ச்சனா இருந்ததுக்காக அவங்களுக்கு சம்பளமாக பதினஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கிடச்சிருக்குது. அதை அப்படியே பிஆர் ஏஜென்சிக்கு சம்பளமாக கொடுத்துட்டாங்க அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பேசிகிட்டு இருக்கிறாங்க. அர்ச்சனாவுக்கு டைட்டில் கிடைச்ச பொறாமையில தான் அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. பிஆர் டீமை வச்சது உலகமகா குத்தம் போல பேசுகிறாங்களே இந்த மாதிரியா அர்ச்சனாவோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. இந்த நிலையில தான் பிக் பாஸ் டைட்டிலை வெல்ற தகுதி அர்ச்சனாவுக்கு இல்லை இந்த மாதிரியா ஷக்கீலாவோட வளர்ப்பு மகளான மிலாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோவை பிக் பாஸ் பார்வையாளர்கள் ஷேர் பண்ணிட்டு வராங்க. அர்ச்சனாவுக்காக விதியை மாற்றி வைல்ட் கார்டு என்ட்ரியை வின்னர் ஆக்குனது தவறாக போச்சு பிக் பாஸ். இனி அர்ச்சனா வழியில் வர எல்லாருமே டைட்டிலை காசு கொடுத்து வாங்குறதுக்கு தான் பார்ப்பாங்க இந்த மாதிரியா பார்வையாளர்கள் சொல்கிறாங்க. இந்த பேச்சு எல்லாமே அடங்கணும் அப்படின்னா அர்ச்சனா தான் இதுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் ஆதரவாளர்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெண் பிக் பாஸ் டைட்டில் வென்றிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா அவங்கள கொண்டாடாமல் இன்னும் ஏன் இந்த பிஆர் டீமை பற்றியே பேசி வன்மத்தை கக்குறீங்க, போய் வேற வேலை இருந்தால் பாருங்க இந்த மாதிரியா அர்ச்சனாவோட ஆதரவாளர்கள் சொல்லிட்டு வராங்க. பிக் பாஸ் வரலாற்றில் ஒரு வைல்ட் கார்டு போட்டியாளர் டைட்டிலை வென்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். மேலும் தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா டைட்டிலை வின் பண்ண ரெண்டாவது பெண் போட்டியாளர் அர்ச்சனா தான். டைட்டிலை வென்ற முதல் பெண் போட்டியாளர் பார்த்தீங்கன்னா ரித்விகா. அண்ட் இதற்கிடையில் டைட்டிலை வென்றதுக்காக அர்ச்சனாவை வாழ்த்தி ட்வீட் பண்ணியிருக்கிறாங்க மாயா. நீ நினச்ச மாதிரி உன் வாழ்க்கையில் பூ பூக்கும், செடி வாடி போகிற மாதிரி இருந்தால் என்ன கூப்பிடு, நான் வந்து தண்ணி ஊற்றுறேன், நான் சத்தியம் செஞ்சது போல் உனக்காக வந்து நிற்பேன் இந்த மாதிரியா வந்துட்டு ஆக்சுவலி மாயா பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை வந்துட்டு டேக் பண்ணி இந்த பதிவை வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. பூ பூக்கும் நண்பா இந்த மாதிரியா வந்துட்டு ஒரு ஹேஷ்டேக்குமே வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இன்னமும் இந்த பிக் பாஸ் ஷோ பற்றின டாக்ஸ் வந்துட்டு குறையவே இல்லை. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை வந்துட்டு பயங்கரமாக விளாசி எடுக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.